எப்படியோ ஒரு வழியாக இவர் உதவி செய்ய முன்வந்து விட்டார் அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து பாராட்டியும் வராங்க. மற்றொரு பக்கம் அப்படி நடிகர் வடிவேலு அவர்கள் Vengal Rao அவர்களுக்கு மருத்துவ உதவிக்காக பணம் கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. பிரபல காமெடி நடிகரான நடிகர் Vengal Rao அவர்கள் தன்னுடைய கை கால் செயலிழந்து மருத்துவ செலவுக்காக ரொம்பவே அன்றாடி வருவதாகவும் தனக்கு யாராவது மருத்துவ உதவிகள் செய்தால் நன்றாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தாரு. இந்த வீடியோவை பார்த்து பலரும் வந்து நடிகர் வடிவேலு அவர்கள் கண்டிப்பாக இவருக்கு உதவ வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையும் வைத்திருந்தாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு தான் நடிகர் எஸ்டிஆர் அவர்கள் அப்படி இவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவியும் கொடுத்திருந்தாரு. அதனைத் தொடர்ந்து கே பி பாலா அவர்கள் அப்படி ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியும் கொடுத்திருந்தாரு. அதனையும் தொடர்ந்து நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் இவருடைய குடும்பத்தாருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியும் கொடுத்திருந்தாங்க. இப்படி பலரும் உதவி செய்து வந்த நிலையில தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பலரும் வடிவேலு அவர்கள் ஏன் இன்னும் உதவி செய்யாமல் இருக்கிறார், அவருடைய காமெடி காட்சிகள் பெருமளவு பேசப்படுவதற்கு இவரும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறார், எனவே வடிவேலு அவர்கள் கண்டிப்பாக உதவ வேண்டும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா வடிவேலு அவர்கள் Vengal Rao அவர்களை அப்படி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்ததாகவும் பிறகு அவருடைய மருத்துவ செலவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கியதாகவும் சொல்லப்படுது. இந்த தகவல் சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. வடிவேலு அவர்கள் இதுவரைக்கும் பெருமளவு யாருக்கும் உதவியது இல்லை அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பல விமர்சனங்கள் வைத்து வந்த நிலையில தான் தற்பொழுது இவர் எப்படியோ இவருக்கு உதவி விட்டார் அப்படின்னு பலரும் விமர்சனமும் செஞ்சிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் அவர் உதவி செய்ததை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பாராட்டுகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.